கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் வன்கொடுமை செய்து கொலை செய்த வழக்கை விரைவாக முடித்து வைக்க முயல்வதாக அவரது தாய் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். தனது மகளுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதாக முதலில் சொன்னதாகவும் அதன் பின்னர் தற்கொலை செய்து கொண்டதாக தெரிவித்ததாகவும் கூறினார். நான்கு மணி நேரம் கழித்தே உடலை பார்க்க அனுமதித்ததாக தெரிவித்த தாய் தனது மகளின் உடலில் ஆடைகள் கிழிக்கப்பட்டு கை உடைக்கப்பட்டு கண் மற்றும் வாயில் ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது என்றார். உடலை பார்த்ததுமே தற்கொலை அல்ல கொலை என்பது தெரிந்ததாகவும் இந்த சம்பவத்தில் பலர் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்றும் குற்றம் சாட்டினார். காவல்துறை சரியாக பின்பற்ற பணியாற்றவில்லை என்ற அவர் போராட்டத்தை முடி முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவே நூற்று நாற்பத்தி நான்கு தடையாணையை முதல்வர் மம்தா பானர்ஜி பிறப்பித்துள்ளதாகவும் தெரிவித்தார். விரைவாக பிரேத பரிசோதனை நடத்தி உடலை அப்புறப்படுத்தும் முயற்சியிலேயே அனைவரும் முயல்வதாக பாதிக்கப்பட்ட மருத்துவரின் தாய் கண்ணீருடன் கூறினார். கொல்கத்தா சம்பவம் தொடர்பாக எழுபது பத்ம விருது பெற்ற மருத்துவர்கள் கூட்டாக பிரதமர் நரேந்திர மோடிக்கு கடிதம் எழுதியுள்ளனர். அந்த கடிதத்தில் கொல்கத்தா சம்பவத்தால் ஆழ்ந்த கவலையுடனும் ஆழ்ந்த வேதனையுடனும் எழுதுவதாக குறிப்பிட்டுள்ளனர். தேசத்தின் தலைவர் என்ற முறையில் இந்த ஆபத்தான சூழ்நிலையை எதிர்கொள்ள உடனடியாக தனிப்பட்ட முறையில் தலையிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். பெண்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களுக்கு எதிரான வன்முறைகளை தீர்க்க வேண்டிய அவசர தேவையை இந்த சம்பவம் எடுத்துக்காட்டுவதாக தெரிவித்துள்ளனர். இதுபோன்ற செயல்களை சாதாரணமாக்கவோ அல்லது மறக்கவோ அனுமதிக்க கூடாது என்று குறிப்பிட்டுள்ளனர். இதுபோன்ற கொடூரங்களை நினைத்து பார்க்க முடியாத ஒரு சமூகத்தை உருவாக்க கடமைப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள மருத்துவர்கள் விரைவான மற்றும் தீர்க்கமான நடவடிக்கைக்காக காத்திருப்பதாக தெரிவித்துள்ளனர். கொல்கத்தா மருத்துவர் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட விவகாரத்தை உச்சநீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்துள்ளது. வரும் செவ்வாய்க்கிழமை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி ஒய் சந்திரசூட் தலைமையிலான அமர்வு விசாரணை நடத்த உள்ளது. ஏற்கனவே இந்த விவகாரத்தை மாநில காவல்துறையில் இருந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றி கொல்கத்தா உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.